ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நாங்கள் வந்து இப்போ கேரளா போயிட்டு வந்தோம். கேரளா போயிட்டு வரும்போது இந்த பொருட்கள் செடி வைக்கிறதுக்கு இந்த தொட்டி எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். வர வழியில நிறைய கடைகள் வந்து ஹோல்சேல் கடைகள் வந்து இந்த தொட்டி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு இந்த பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஹோல்சேல் ரேட்ல வாங்கிட்டு வந்தேன். நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்டும் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து விலை பார்த்தீங்கன்னா 24 ரூபான்னு தான் வாங்கினேன். ஒரு 5 தொட்டி வாங்கினேன். இதில் நிறைய வாங்குறதுக்கு வந்து வச்சுட்டு காரில் வச்சுட்டு வர்றதுக்கு இடம் இல்லை. அதனால ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 24 ரூபா. இங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப விலை வந்து அதிகமாக இருக்கும். இதனோட ரேட் வந்து 24 ரூபான்னு தான் வாங்கினேன். அதுக்கப்புறமா இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 சைஸ் வாங்கினேன். இது வந்து 14 ரூபா அப்படின்னு தான் வாங்கினேன். இது அதோட கொஞ்சம் இது சின்ன சைஸ், இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ். இது வந்து 14 ரூபான்னு வாங்கினேன். இது ஒரு 5. அதுக்கப்புறமா இது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தது. இதுக்குள்ளேயும் இதோட சேர்த்து கொடுத்தாங்க. இது வந்து 120 ரூபாய். இது ரெண்டும் நான் வந்து 2 செட்டு வாங்கியிருந்தேன். இது இந்த டிசைன் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுமா அப்படி இப்போ நல்லா தெரியுதா? இந்த டிசைன் நல்ல இந்த மாதிரி அழகா இருந்தது. அதனால இது வாங்கினேன். இது வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு இது வந்து ஒன்று 120 ரூபான்னு இது ரெண்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா அதே மாதிரி இது வாங்கியிருந்தேன். இது வந்து ரெண்டும் சேர்த்து 90 ரூபாய். இதுவுமே ரொம்ப அழகா இருந்தது. இது 2 செட்டு வாங்கியிருந்தேன். இது ரெண்டும் சேர்த்து, அது ரெண்டும் சேர்த்து, இது ரெண்டும் சேர்த்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா இது வாங்கினேன். வந்து பால்கனியில வந்து செடி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு. இது வந்து 130 ரூபா ஒன்று. இது ரெண்டு வாங்கியிருந்தோம். இதுக்கு மேலே நிறைய வாங்கலாம். வாங்கிட்டு வர்றதுக்கு இதுக்கு மேலே வந்து நாங்கள் லக்கேஜ் எல்லாமே கொண்டுட்டு போனதுனால நாங்கள் வந்து நிறைய வந்து காரில் டிக்கியில் வந்து தொட்டி கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் பிடிக்கிற அளவுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் நிறையவே வாங்கியிருக்கலாம், ஒரு 10 எண்ணம் வாங்கியிருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இடம் பத்தலை அப்படிங்கிறதுனால இப்போ வந்து இதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செடிகள் எல்லாமே வைக்கணும். வைக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். மணி பிளான்ட் எல்லாமே நான் மாற்றி மாற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். மணி பிளான்ட் நிறைய வச்சுருக்கேன் வீட்டில். மணி பிளான்ட் எல்லாமே மாற்றி எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறமா நிறைய பக்கத்தில் வந்து இந்த தொட்டிகள் இருந்த பக்கத்தில் நர்சரியும் நிறைய இருந்தது. ஆனால் அங்கேருந்து இங்கே கொண்டுட்டு வர முடியாது. அதுக்கப்புறம் நாங்கள் வர வழியிலையும் இன்னொரு இடத்துல வந்து தங்கியிருந்தோம். பழனியில் தங்கி இருந்ததுனால நம்ம வந்து செடிகள் எந்த மாதிரி வாடாமல் இங்கே கொண்டு வர்றதுக்கு தாங்குமான்னு தெரியாமல் நாங்கள் செடிகள் வாங்கலை. அல்லது கண்டிப்பாக செடிகள் வாங்கிட்டு வந்திருப்பேன். இன்னொரு டைம் போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். இது மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம வந்து செடி வைக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன்.
இது பார்த்தீங்கன்னா இதுல எந்த ஹோலுமே கிடையாது. இது அப்படியே ஒரு பேஸ்கெட் மாதிரி தான் இருக்கு. இதுல வந்து உள்ள வச்சுட்டோம் அப்படின்னா இதுல வந்து நிறைய ஹோல் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நிறைய ஹோல் கொடுத்துருக்காங்க. இதுல வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இதுல தண்ணி ஊத்துனாலுமே இதுல தான் இருக்கும், நம்மளுக்கு வெளியே வராது. அதனால நம்ம வந்து வீட்டுக்குள்ள ஈஸியா நம்ம வச்சுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஹோல் போடல, அவங்க போடாம கொடுத்துருக்காங்க. ஒரு 6 7 8 இடத்துல வந்து ஹோல் வந்து நீங்க போட்டுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈஸியா நம்ம வந்து ஹோல் போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. இதுல மட்டுமே ஹோல் போட்டு கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து நல்லா வந்து ஹோல் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கு. நல்ல குவாலிட்டியா இருக்குமான்னு கேட்டா நல்லா மேல இருந்து டப்பு டப்புன்னு கீழே வந்து கீழே போட்டே காட்டினாரு. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இது எல்லாமே நிறைய கலர்ல இருந்தது. நான் வந்து ஒயிட் மட்டும் போதும் அப்படின்ட்டு ஒயிட் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும் இது. 4 டேஸ் வந்து ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால 4 நாள் வந்து நாங்கள் கேரளா ட்ரிப்பு போயிருந்தோம். என் பொண்ணு, சின்ன பொண்ணு வந்து இந்த வருஷம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கா, கன்னி மாலை. அதனால வந்து கோயில்களுக்கு போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு கேரளாவில் இருக்கிற கோயில்கள் வந்து கொஞ்சமும், அதுக்கப்புறமா நம்ம வர வழியில பழனி, இந்த மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி கோயில்கள் எல்லா இடங்கள்லையும் போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அந்த இடத்த அப்படி வரும்போது தான் நாங்கள் வழியில பார்த்து இதை வாங்கினது. அடுத்தடுத்து நான் வீடியோஸ் வந்து அதை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.